Hello everyone, welcome back to Rusithu Magizhvom. இன்னைக்கு வீடியோ பார்க்கும்போதே தெரியும் கிருஷ்ண ஜெயந்தி vlog தான். எங்கள் வீட்டு கிருஷ்ணர் எப்படி இப்படிலாம் வந்து வந்தார், நாங்கள் என்னென்னலாம் பண்ணி செலிப்ரேட் பண்ணோம், அதெல்லாம் தான் வந்து இந்த வீடியோவில் கவர் பண்ணியிருக்கேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த வாட்டி வந்து கிருஷ்ண ஜெயந்தி வந்து கொஞ்சம் சிம்பிளாக தான் நான் வந்து வச்சுருந்தேன். Because வீட்டில் வந்து பையனுக்கு வந்து உடம்பு சரியில்லை. அந்த ஸ்கூல் வந்து இந்த வாட்டி திறந்ததுலேருந்தே மாறி மாறி இங்கே எல்லா பசங்களும் சிக்காராங்க. அவங்க வந்து சிக்னஸை வீட்டுக்கு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அதனால நாங்கள் பேரண்ட்ஸ் வெளியிலேயே போல வீட்லேயே இருந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தாலும் நாங்களுமே வந்து வேணுமோ வேணாமோ சிக்கப்படுத்துறோம். ஸோ அதனால வந்து கொஞ்சம் சிம்பிளாக தான் வந்து வச்சுருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து கிருஷ்ணர் பாதம் வந்து போடுறதுக்காக வந்து அரிசி வந்து ஊற வச்சுட்டு இருக்கேன். மாவு வந்து அரைக்கலாம், கோல மாவு அரைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 hours ஊற வச்சிட்டோம் அப்படின்னா வந்துட்டு கோலம் வந்து பாதம் வந்து போட்டுடலாம். அடுத்து வந்து இங்கே வந்து நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா தயிர் சீடைக்கு வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கேன். கிருஷ்ண ஜெயந்தியில வந்து சின்ன வயசுலேருந்தே அம்மா வந்து நிறைய வந்து பட்சணம் வந்து பண்ணாலுமே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தயிர் சீடை தான். இந்த தயிர் சீடையில வந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து உளுத்த மாவு அதெல்லாம் எதுவுமே கிடையாது. வெறும் அரிசி மாவு, தயிர், அதுல வந்து தாளிச்சு கொட்டி பண்றது தயிர் சீடை. கொஞ்சம் வந்து சாஃப்டா வரும். அதாவது வந்து கொஞ்சம் வயசானவங்கலாம் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இது வந்து சாப்பிட்றதுக்கு வந்து கொஞ்சம் வசதியா இருக்கும். ரொம்ப வந்து கரகரன்னு வந்து என்னால் சாப்பிட முடியல அந்த மாதிரிலாம் ஃபீல் பண்ற வயசானவங்களுக்காகவே வந்து இதை வந்து வீட்டில் வந்து ரெகுலராக வந்து பண்ணிட்டு இருப்பாங்க. எனக்கு இது வந்து கோகுலாஷ்டமியில வந்து ரொம்ப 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 ஃபேவரட் வந்து இந்த தயிர் சீடை. ஏன்னா வந்து அதோட டேஸ்ட் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். கொஞ்சம் தயிர் வந்து கொஞ்சம் புளிச்ச தயிராக வச்சு அந்த தயிர் சீடை வந்து யூஸ்வலாக ப்ரிப்பேர் பண்ணுவோம். ஸோ அதுக்கு நான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து தாளிக்கிறதுக்கு தான் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். இங்கே வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து நான் வந்து ஆயில் எடுத்திருக்கேன். எனி குக்கிங் ஆயில் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நல்லெண்ணெய் மட்டும் வேண்டாம். பட் நம்மளோட கோகோனட் ஆயிலோ இல்லை கெனோலா ஆயில் இல்லைனா வெஜிடபிள் ஆயில் எது நீங்கள் வந்து பீனட் ஆயிலோ நீங்கள் எது யூஸ் பண்ணுறீங்களோ அது வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து கடுகு, அப்புறம் வந்து பெருங்காயம், அதுக்கப்புறம் வந்து குட்டி குட்டியாக சாப் பண்ண வந்து பச்சை மிளகா. பச்சை மிளகா மட்டும் என்ன பண்ணிக்கோங்கன்னா நல்ல மெல்லிசா வந்து சாப் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நமக்கு வந்து சீடை உருட்டும் போது அது என்ன ஆகும்னா அப்படி முழுஷுன்னு முழுஷுன்னு நிற்கும். அது வந்து கொஞ்சம் சரியா வராத மாதிரி இருக்கும். அப்புறம் இந்த மாதிரி பச்சை மிளகா வந்து நம்ம ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் வந்து இதை ஃப்ரை பண்ண பண்ண தான் வந்து இதில் வந்து நல்ல டேஸ்ட் வரும். பச்சை மிளகா வந்து உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஸ்பைசியாக பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்பைசியாக எடுத்துக்கலாம். இங்கே யூஎஸ்ல வந்து நிறைய வேரியேஷன்ஸ் ஆஃப் பச்சை மிளகா கிடைக்கும். அதாவது வந்து நம்ம தாய் சில்லியில வந்து மீடியம் ஸ்பைசி, ஸ்பைசி அந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்கும். ஸோ அதனால வந்து உங்களுக்கு எந்த மாதிரி ஸ்பைசினஸ் வேணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து பச்சை மிளகா எடுத்துக்கோங்க. ஸோ இந்த பச்சை மிளகா வந்து நம்ம இந்த ஆயிலில் நல்லா ரோஸ்ட் பண்ணிட்டு இதை அந்த மாவோட சேர்க்கும் போது இது வந்து ஒரு தனி ஃப்ளேவர் கொடுக்கும் அந்த சீடைக்கு. நம்ம ரெகுலராக வந்து சீடையில வந்து வெறும் உப்பு, பெருங்காயம், எள்ளு அந்த மாதிரி தானே போட்டு பண்ணுவோம். இது வந்து தயிர் சேர்த்து ஃபுல்லாக மாவு பிசியறதே வந்து நம்ம ஃபுல்லாக தயிரில் தான் பிசிய போகிறோம் அப்படிங்கிறதுனால அதுக்கு வந்து உண்டான ஃப்ளேவரே வந்து தனி தான். ஸோ இந்த சீடை வந்து நான் ஒரு ஒரு தடவையும் வந்து இது கோகுலாஷ்டமிக்கு வேற என்ன செய்கிறேனோ இல்லையோ இந்த தயிர் சீடை வந்து டெஃபினட்டாக பண்ணுவேன். எங்கள் வீட்டில் வந்து சுத்தமாக எங்கள் யாருக்குமே வந்து இந்த வெள்ளச்சீடைங்கிறது சுத்தமாக பிடிக்காது. நான் வெள்ளை சீடை பண்ணுறேன் அப்படின்னாலே ஐயோ தயவு செஞ்சு மட்டும் பண்ணிடாத, பண்ணிட்டு அப்புறம் சாப்பிடு சாப்பிடுன்னு எங்களை வந்து எங்கள் தலையில வர நீ கட்டுவனால பண்ணாத அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. ப்ளஸ் இப்போ பையன் வந்து பிரேசஸ் போட்டதுக்கு அதுக்கும் அவனால ஹார்டாக வந்து கொஞ்சம் வெள்ளை சீடை வந்து மற்றதோட கம்பேர் பண்ணும்போது ஹார்டாக இருக்கும்ல, அவனுக்கு பிரேசஸ் போட்டதுனால இந்த மாதிரி பட்சணங்கள் நிறைய வந்து சாப்பிட முடியல. ஸோ நான் இங்கே வந்து தாளிச்சதை வந்து ஒரு பேசனில் வந்து சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து பட்டர் வந்து சேர்த்துருக்கேன். ரூம் டெம்பரேச்சர் பட்டராக இருக்கட்டும். அதுக்கப்புறம் வந்து 4 கப்பு வந்து அரிசி மாவு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு உப்பு, இந்த மாவுக்கு தேவையான உப்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து ஃபர்ஸ்ட்டு கம்ப்ளீட்டாக வந்து கை வச்சு மிக்ஸ் பண்ணிடுங்க. நம்மளோட அந்த பட்டர், அதுக்கப்புறம் வந்து உப்பு, இதெல்லாம் வந்து மாவுல வந்து கம்ப்ளீட்டாக வந்து சேர்ந்துடணும். அப்பதான் வந்து அப்படி இல்லைன்னா உப்பு வந்து ஒரே இடத்துல நின்றுதுன்னா கஷ்டம். நீங்கள் ஃபர்ஸ்ட் தயிர் ஆட் பண்றதுக்கு முன்னாடி மாவுல வந்து முதல்ல நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. ஸோ இதுக்கு தயிர் வந்து கொஞ்சம் புளிச்ச தயிராக வந்து கலந்து மிக்ஸ் பண்ணி விடுறது தான் வந்து பெட்டராக இருக்கும். ஸோ தயிர் வந்து ரொம்ப கெட்டியாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் ஒரு மாதிரி ஸ்லைட்டாக வந்து வாட்டரியாக இருந்தால் கூட ஓகே, அப்போ தான் மாவு பிசியறதுக்கு நல்லா வரும். நீங்கள் கொஞ்சம் தயிர் வந்து ரொம்ப கெட்டியாக இருந்தது அப்படின்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்து அதை வந்து கொஞ்சம் கரைச்சிக்கோங்க. பட் நான் மாவில் வந்து வேறு தண்ணியே சேர்க்கல. நான் வந்து இந்த தயிர் சீடை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவே தனியாக வந்து ஒரு கப் வந்து தயிர் வந்து நான் தனியாக எடுத்து வச்சுட்டேன். ஸோ தயிர் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மாவு ஒரு ஒரு மாவு வெரைட்டிக்கு ஏற்ற மாதிரி தயிர் வந்து உங்களுக்கு வந்து தேவைப்படும். சில மாவு வந்து நிறைய தயிர் வாங்கும், ஒரு சில மாவுல வந்து நிறைய தயிர் வந்து தேவைப்படாது. ஸோ அது வந்து நீங்கள் அதுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து பார்த்து கொஞ்சம் போட்டு பிசைஞ்சுக்கோங்க. ஸோ நான் இங்கே வந்துட்டு நல்ல புளிச்ச தயிராக தான் எடுத்திருக்கேன். தயிர் வந்து எந்த அளவுக்கு புளிச்சிருக்கோ அந்த அளவுக்கு இந்த சீடையோட டேஸ்ட் வந்து வேற லெவலாக இருக்கும். ஒரு மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட் வந்து கொடுக்கும். நல்லா வந்து அந்த பச்சை மிளகா காரம், அப்புறம் தயிரோட புளிப்பு, உப்பு இதெல்லாம் நமக்கு சேர்ந்தது அப்படின்னா இது வந்து மற்ற பட்சணத்தோட கம்பேர் பண்ணும்போது இது ஒரு மாதிரி நல்லா டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அது வந்து இந்த தயிர் சீடையோட பெரிய அட்வான்டேஜ். நீங்கள் இது வரைக்கும் ட்ரை பண்ணல அப்படின்னா வந்து கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்க. எஸ்பெஷலி நான் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து அதை எந்த ஆயில் என்ன டெம்பரேச்சரில் பொரிக்கிறீங்கன்றதும் பொறுத்து இருக்கு. அதுக்கேற்ற மாதிரி சம்டைம்ஸ் நமக்கு சாஃப்டாகவும் வரும். நம்ம வந்து அப்படி இல்லைன்னா வந்து அது கொஞ்சம் க்ரன்ச்சியாக பண்ணுறதுனாலும் பண்ணலாம். ஆனால் நீங்கள் கொஞ்சம் சூடான ஆயிலில் போட்டிங்கன்னா தான் கொஞ்சம் க்ரன்ச்சியாக வரும். அந்த மாதிரி போடும்போது பார்த்தீங்கன்னா அவுட்டர் லேயர் வந்து கொஞ்சம் டார்க்காக வரா மாதிரி இருக்கும். நீங்கள் அது மட்டும் பார்த்து பார்த்து போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த தயிர் சீடை வந்து செம்ம டேஸ்டியாக இருக்கும். ஸோ இங்கே நான் மாவு வந்து நல்லா பிசைஞ்சிட்டேன். நான் வேற எதுவுமே ஆட் பண்ணல, வாட்டர் எதுவுமே ஆட் பண்ணல. வெறும் நான் அந்த காமிச்ச தயிர் இருக்கு இல்லைங்களா, அந்த தயிர் மட்டும் வச்சுட்டு மாவு வந்து இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக வர மாதிரி பிசைஞ்சிட்டேன். பிசைஞ்சதுக்கு அப்புறம் வந்துட்டு நீங்கள் வந்து இதை வந்து ஒரேடியாக வந்து குட்டி குட்டியாக சீடையாக வந்து நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். அப்படி வந்து மாவு வந்து பார்ட் பார்ட்டாக நீங்கள் யூஸ் பண்ண போறீங்க அப்படின்னா மாவு வந்து நல்லா மூடி போட்டு எடுத்து வச்சிருங்க. அப்படி இல்லைன்னா டக்குன்னு வந்து காஞ்சி போயிடும்.
ஸோ தயிர் வந்து நீங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விடும்போது வந்து கேர்ஃபுல்லாக விடுங்க. சம்டைம்ஸ் என்ன ஆயிடும்னா தயிர் வந்து நமக்கு முதல்ல இல்லாத மாதிரி இருக்கும். பட் மாவு வந்து பிசிய பிசிய வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய தயிர் ஆட் ஆன மாதிரி சம்டைம்ஸ் நமக்கு அந்த ப்ராப்ளம் வரதுக்கு சான்ஸ் இருக்கு. ஸோ தயிர் மட்டும் நீங்க வந்து பார்த்து பிசைஞ்சுக்கோங்க. வேணும்னா நம்ம அப்புறமா கூட எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா அதுக்கப்புறம் நீங்க மாவு ஆட் பண்ணி அப்புறம் பட்டர் மேனேஜ் பண்றதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் பிரச்சனையாயிடும். ஸோ அதனால தயிர் மட்டும் பார்த்து இது பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் மாவு ரெடி ஆயிடுது அப்படின்னா நம்ம உடனேவே கூட வந்து சீடை வந்து உருட்ட ஆரம்பிச்சிடலாம். ரொம்ப சூப்பரா வரும். ஸோ இங்க வந்து நான் வந்து ஃபர்ஸ்ட் மாவு வந்து ரெடி பண்ணிட்டேன். ஸோ பிள்ளையார் பிடிச்சிட்டு நேரா வந்து சீடையை உருட்ட வேண்டியதுதான். ஸோ இந்த சீடை உருட்டுறது வந்து சைஸ் வந்து உங்களோட இஷ்டம் தான். நீங்க ரொம்ப குட்டி குட்டியா ப்ரிஃபர் பண்ணி உருட்டினாலும் எடுத்துக்கோங்க, இல்ல மீடியம் சைஸ்ல உருட்டுறதுனாலும் உருட்டிக்கலாம். பட் நீங்க வந்து சீடை கொஞ்சம் உருட்டும் போது கொஞ்சம் கிராக்ஸ் வந்து கம்மியா இருக்க மாதிரி உருட்டிக்கோங்க. ரொம்ப பர்ஃபெக்ட் ரவுண்டா வரணும்னு அவசியம் கிடையாது. பட் கொஞ்சம் வந்து கிராக்ஸ் வந்து ரொம்ப வராம பாத்துக்கோங்க. ஏன்னா ரொம்ப வந்து அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா அப்ப சீடை வந்து ஒரேடியா அந்த தண்ணி எண்ணெயில போட்ட உடனே நமக்கு வந்து கரைஞ்சு போடுறதுக்கும் சான்ஸ் இருக்கு. ஸோ அதுக்கு ஏத்த மாதிரி பார்த்து சீடை மாவு வந்து கம்ப்ளீட்டா உருட்டி எடுத்து வச்சிருங்க. நான் வந்து என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து இந்த மாதிரி சீடையை ஃபுல்லா உருட்டி வச்சுட்டேன். ஏன்னா நமக்கு வந்து ஒன்ஸ் இதை வந்து நம்ம எண்ணெயில போட்டுட்டோம் அப்படின்னா இது வந்து டக்கு டக்குன்னு ஆயிடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து சீடை உருட்டணும் அப்படின்னா வந்து நமக்கு வந்து வராது. ஸோ நீங்க 2-3 பிளேட்ல வந்து இந்த மாதிரி உருட்டி போடுறீங்க அப்படின்னா ஸோ ஃபர்ஸ்ட் கொஞ்சம் உருட்டிட்டு ஒரு பிளேட் முடிஞ்சோடனே அதுல வந்து ஒரு வெட் டிஷ்யூவோ இல்லைன்னா ஏதோ ஒரு துணியோ போட்டு மூடி வச்சிருங்க. அப்படி இல்லைன்னா திரும்பி இது வந்து ரொம்ப காஞ்சிடுச்சுனாலும் வந்து நல்லா இருக்காது. ஸோ அதனால வந்து அண்ட் இது வந்து நம்ம ரெகுலர் சீடைக்கு பண்ற மாதிரி உருட்டிட்டு கொஞ்ச நாள் காய வைக்கணும் அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரிலாம் காய வைக்கணும்லாம் அவசியம் இல்லை. நம்ம கரெக்டா ஒரு ஒரு பிளேட்டா ஃபுல்லா உருட்டி முடிச்சுட்டு வந்துட்டு ஃபர்ஸ்ட் பிளேட்ல இருந்து போட ஆரம்பிச்சாலே நமக்கு சீடை வந்து கரெக்டா தான் வரும். ஸோ நான் வந்து எல்லாமே உருட்டிட்டேன். இப்போ உருட்டிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சீடையெல்லாம் வந்து போட ஆரம்பிச்சாச்சு. ஸோ சீடை இது பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக என் பையனுக்கு வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருந்தால் பரவாயில்லையா இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் கொஞ்சம் மீடியம் ஹீட்டில் தான் வந்து பொரிக்கிறேன். Because எனக்கு அது சீடை வந்து ரொம்ப க்ரன்ச்சியாக இருக்க வேண்டாம் அப்படிங்கிறதுனால. ஏன்னா அவனுக்கு அது வந்து பிரேசஸ்ல பட்டுச்சுன்னா பயங்கரமாக வலிக்குது அப்படின்னு சொல்றான்னு. பட் அவனுக்கு இது ரொம்ப ஃபேவரட் டிஷ் அப்படிங்கிறதுனால அவனுக்கு நான் வந்து கொஞ்சமாக பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தேன். ஸோ இது வந்து உங்களுக்கு மீடியம் ஹீட்டில் போட்டு நான் இங்கே வந்து சீடையெல்லாம் பொரிச்சு எடுத்துட்டேன். ஸோ ஃபஸ்ட்டு நான் வந்து இந்த பட்சணம் தான் பண்ணேன். நான் வேற எதுவும் இந்த வாட்டி பண்ணுறதா இல்லை. யூஸ்வலாக முறுக்கு, தட்டை எல்லாமே வந்து பண்ணுவேன். பட் இந்த வாட்டி வந்து ரொம்ப சிம்பிளாகவே வச்சுப்போம். வீட்டில் யாருக்காவது ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னாலே நமக்கு வந்து வேலையே ஓடாதுங்க. நம்ம என்ன வந்து போராடி இது பண்ணாலுமே பசங்களுக்கு எஸ்பெஷலி உடம்பு சரியில்லை அப்படின்னா அதுக்கப்புறம் அந்த ஃபெஸ்டிவலோட மூடே வந்து ஒரு மாதிரி நமக்கு வந்து டல் அடிக்க ஆரம்பிச்சிரும். நான் வந்து சரி இது மட்டும் வந்து பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மற்றதெல்லாம் வந்து ரெகுலராக பண்ணக்கூடிய மற்ற ஐட்டம்ஸ்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அப்பம், அதுக்கப்புறம் வந்துட்டு அவல் கேசரி, அதுக்கப்புறம் வந்து தயிர் சாதம் இதெல்லாம் வந்து பண்ணியிருந்தேன். அண்ட் உளுந்து வடை வந்து இது பண்ணணும். ஸோ உளுந்து வடைக்கும் வந்து மாவை வந்து ஊற வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊற வச்சிட்டேன். ஸோ இங்கே வந்து ஒரு ரவுண்ட் வந்து சீடை போட்டு எடுத்துட்டு இப்போ வந்து அடுத்த ரவுண்ட் போட்டு எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து போட்டுட்டு இருந்தேன். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சீடை வந்து டக்குன்னு நமக்கு வந்து ஆயிடும். நான் பாருங்க ரொம்ப கம்மியான அண்ட் எண்ணெயுமே நிறைய குடிக்காது. அதுதான் வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜ். நம்ம கரெக்டான ப்ரொபோர்ஷன்ல மாவு போட்டு நம்ம வந்து ரெடி பண்ணோம் அப்படின்னா வந்து ரொம்ப சூப்பராக வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா நான் ஸ்டோர் பாட் ரைஸ் ஃப்ளவர் வச்சு தான் பண்ணுறேன். இங்கே பட்டேல் பிரதர்ஸில் ஸ்வாத் பிராண்டோட ரைஸ் ஃப்ளவர் கிடச்சிது. இந்த வாட்டி அது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சாஃப்டாகவே இருந்தது. அதில் வந்து நான் வந்து பண்ணிட்டு இருக்கேன். ஸோ சீடை வந்து ஒரு ரவுண்ட் வந்து நான் எடுத்தாச்சு. ஸோ இந்த சீடை எல்லாம் பொரிச்சு முடிச்சுட்டு அடுத்து வந்து இந்த ஸ்டென்சில்ஸ் வச்சு வந்து அழகாக கிருஷ்ணர் வந்து யூஸ்வலாக என்ன பண்ணுவேன்னா கிருஷ்ணர் வந்து ஒரு டேபிள் மேலே வந்து கிளாத் போட்டு அது மேலே தான் வைக்கிற மாதிரி வைப்பேன். அப்படி மேலே வச்சுட்டு கீழே வந்து வழக்கெல்லாம் ஏற்றி அந்த மாதிரிலாம் பண்ணுவேன். இந்த வாட்டி எல்லாமே வந்து டேபிள் மேலேயே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்டென்சில் நான் வந்து இந்தியாவிலேருந்து வரும்போது எங்கள் அம்மா வாங்கி வச்சிருந்தாங்க, நான் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். நான் மறந்தே போயிட்டேன் இந்த ஸ்டென்சில் இருக்குது அப்படின்னுட்டு. அவங்க தான் வந்து ஞாபகப்படுத்துனாங்க, உனக்கு நான் வந்து அதில் வந்து ஒரு கிருஷ்ணர் பாதம் அதெல்லாம் வாங்கி கொடுத்தனே, அந்த ஸ்டென்சில்லாம் யூஸ் பண்ணலன்னா அப்புறம் தான் எனக்கு ஞாபகம் வந்தது. அதனாலேயே இந்த வாட்டி வந்து ஐடியாவை மாற்றி டேபிள் மேலே இந்த வாட்டி அழகாக வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சென்டர் டேபிள் மாதிரி இருந்தது. அந்த சென்டர் டேபிள்ல வந்து அழகா இந்த ஸ்டென்சில் வச்சு மேலே வந்து அரிசி மாவு வந்து போட்டுட்டு அது மேலே வந்து ஒரு கிரெடிட் கார்டு வச்சு அப்படியே வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டோம். ஸ்லைட்டாக ப்ரெஸ் பண்ணி ரவுண்டாக அழகாக ப்ரெஸ் பண்ண உடனேயுமே அந்த ஸ்டென்சில் வந்து ரொம்ப அழகாக வந்துடுது. அந்த கிருஷ்ணரோட இது வந்து கிருஷ்ணர் வந்து இது வெண்ணெய் தாழியிலேருந்து வெண்ணெய் எடுக்கிற மாதிரி வந்து ஒரு ஸ்டென்சில். ஸோ அந்த ஸ்டென்சில் வந்து ஃபர்ஸ்ட் போட்டுட்டேன். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது கிருஷ்ணரோட பாதம் அழகாக வந்து பூ நடுவில் வச்சு கிருஷ்ணரோட பாதம் இருக்க மாதிரி இன்னொரு ஸ்டென்சில் இருந்தது. ஸோ டேபிளோட வந்து அடுத்த சைடில் வந்து இந்த ஸ்டென்சில் வச்சும் அடுத்து வந்து நாங்கள் வந்து இது பண்ணிட்டோம். ஸோ எங்களுக்கு இந்த ஸ்டென்சில் வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த ஸ்டென்சில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மயிலாப்பூர்ல வந்து உற்சவம் வரும்ல, 63 ஃபெஸ்டிவல் வரும்போது அதுல தான் வந்து என் பேரண்ட்ஸ் வந்து வாங்கியிருந்தாங்க. ஸோ இது இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே மயிலாப்பூர்ல எல்லா கடையிலையுமே நான் பார்த்தேன். இல்லை அமேசான்ல கூட இருக்கு. பட் அமேசான்ல வரும்போது இந்த ஸ்டென்சில் ஏதாவது டேமேஜ் ஆகி வருதான்லாம் எனக்கு தெரியாது. ஸோ நான் அதனால வந்து இது வந்து நான் எல்லா இடத்துலையுமே பார்த்தேன். கிரியில இருக்கு, விஜயா ஸ்டோர்ஸ்ல இருந்தது, எல்லா இடத்துலையுமே இருக்கு, நிறைய வெரைட்டியும் இருக்கு. இந்த வாட்டி நான் வந்து ரொம்ப நிறைய வாங்கிட்டு வரல. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஒரு 4-5 ஸ்டென்சில் மட்டும் அவங்க வாங்கி வைக்க சொல்லியிருந்தேன். நல்லா ஒர்க் அவுட் ஆச்சு அப்படின்னா ஃபர்தரா வாங்கிக்கலாம் அப்படிங்கிற ஐடியால தான் நாங்கள் வந்து எடுத்திருந்தோம். ஸோ ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகா வந்து இந்த மாதிரி வந்து 3 இது ஒரு தீபம் வச்சு ஒரு கோலம் நடுவுலையும், அதுக்கப்புறம் ஒரு சைட்ல கிருஷ்ணர், இன்னொரு சைட்ல வந்து கிருஷ்ணரோட பாதம் அந்த மாதிரி போட்டாச்சு. அடுத்து வந்து நான் மாவு வந்து கோல மாவு வந்து ஊற வச்சிருந்தேன்ல, அதை வச்சு வந்து எனக்கு இந்த பாதம் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு இது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம். கிருஷ்ண ஜெயந்திக்கு எல்லாருக்கும் வந்து பட்சணம் சாப்பிடுறது அதெல்லாம் வந்து பயங்கர எக்ஸைட்டடா வந்து இது பண்ணிட்டு இருப்பாங்க கிருஷ்ணரோட இதுல. பட் எனக்கு கிருஷ்ணரோட பிறந்த நாள் அப்படின்னு வந்தது அப்படின்னாலே எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த கிருஷ்ணர் பாதம் வந்து போடுறது தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான விஷயம். இது சின்ன வயசுல இருந்து நான் வந்து கேட்டுட்டே இருப்பேன். நிறைய வெரைட்டிஸ்ல வந்து நம்ம வந்து பாதம் போடலாம் இல்லையா? அந்த மாதிரி வந்து ஒரு கிராஸ் மாதிரி போட்டு மேல வந்து சில பேர் கீழே ஜாயின் பண்ணி மேல வந்து ஜஸ்ட் டோஸ் வந்து வச்சு விடுவாங்க, அந்த மாதிரிலாம் இருக்கும். பட் எனக்கு வந்து இந்த மாதிரி வந்து கையில வந்து இந்த கையை மூடி அந்த மாதிரி இந்த பாதம் மாதிரி போடுறது தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. அதனால வருஷா வருஷமே நான் பண்ணுவேன்.
இந்த வாட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூஸ்வலாக என் பையன் வந்து அந்த மாதிரி பண்ணணும்னு, என்ன மாதிரியே அவனுக்கும் வந்து இதை பண்ணணும் அப்படின்னு ஆசை. ஸோ சின்ன வயசுலேருந்து அவனும் கை வச்சு பண்ணிட்டு இருப்பான். இந்த வாட்டி உடம்பு முடியாதனால அவன் வந்து பண்ணலை. பட் ரொம்ப வந்து ஃபீல் பண்ணிட்டு இருந்தான், ஐயோ என்னால் பண்ண முடியல பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் டக்குன்னு வந்து இந்த பாதம் போட்டுட்டு அதுக்கப்புறமா போய் மற்றதெல்லாம் கடகடன்னு பண்ணிட்டு இருந்தேன். ஒரு சைடில் அப்பம் வந்து அங்கே ரெடி பண்ணிட்டேன். அண்ட் அவல் கேசரியுமே வந்து ரெடி பண்ணிட்டேன். ஸோ அந்த ரெசிபிலாம் வந்து எனக்கு ரெக்கார்ட் பண்ண முடியல, டைம் இல்லை. ஸோ அதனால நான் வந்து ரெக்கார்ட் பண்ணல. ஸோ அடுத்து வந்து வடைக்கு வந்து மாவு அரைச்சு வடை வந்து போடலாம் அப்படின்னு தட்டலான்னு ஆரம்பிக்கும் போது எங்களுக்கு வந்து ரெகுலர் வடையாக போடாத, இந்த மாதிரி வந்து போண்டா மாதிரி குட்டி குட்டியாக போடு, நீ சாம்பார் பண்ணு, அதுக்கப்புறம் அதுலேயே நாங்கள் வச்சு சாப்பிடுவோம்னு இவங்க ரெண்டு பேரும் சொன்னாங்க. ஸோ இந்த வீட்டில் வந்து இந்த ஹோல் போட்டு ஓட்டை போட்டு நம்ம உளுந்து வடை மாதிரி பண்ணி சாப்பிட்றதுங்கிறது எனக்கு மட்டும் தான் பிடிக்கும். இவங்க ரெண்டு பேருக்கும் இந்த மாதிரி குட்டி குட்டியாக வந்து போண்டா மாதிரி போடுறதா ரொம்ப பிடிக்கும். சரி, நமக்கும் வந்து எனக்கும் ஒன்று ஓகே நோ ப்ராப்ளம், நிறைய வேலைகள் பண்ணும்போது ரொம்ப வசதியாக போச்சு, இந்த மாதிரி போடுறது எனக்கும் ஈஸி அப்படின்னு சொல்லிட்டு நானும் இதே மாதிரி தான் வந்து வடையெல்லாம் ரெடி பண்ணேன். ஸோ வடை ஒரு பக்கம் ரெடி பண்ணிட்டு அந்த சைடில் வந்து கிருஷ்ணருக்கு அலங்காரம் பண்ணி அந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ எங்களுக்கு வந்து பூ வந்து இந்த வாட்டி அவ்வளோவா கிடைக்கல. நாங்கள் இருந்த ஏரியாவில் வந்து எனக்கு பூ வந்து எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்டரியாக கிடைக்கல. ஸோ வீட்டு வாசல்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. ஸோ அதனால வந்து கொஞ்சம் அந்த பூ துளசி வந்து கொஞ்சம் எடுத்துனேன், துளசியில் அர்ச்சனை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி எல்லாம் ரெடி பண்ணிட்டு, ஸோ இங்கே பிரசாதம் எல்லாமே வந்து அந்த டேபிள் மேலே கொண்டு வந்து வச்சுட்டோம். பூஜை பண்ணிட்டே இருக்கும்போது நடுவில் வந்து அழகாக வந்து கொஞ்சமாக நெய் தீபம் வந்து ஏற்றிட்டேன். ஸோ ஏன்னா பூஜை பண்ணுறதுக்கு வந்து ஒரு 7 o'clock மேலே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூஜை வந்து ரெடி பண்ணியிருந்தோம். ஸோ நான் இங்கே வந்து மகா நைவேத்தியம், தயிர் சாதம், அதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி அவல் சக்கரை பொங்கல், அதுக்கப்புறம் வந்து சீடை அண்ட் அப்பம், இதெல்லாம் தான் வந்து பண்ணியிருந்தேன். ஸோ வடை, உளுந்து வடை இதெல்லாம் வந்து பண்ணியிருந்தேன். கொஞ்சமாக வந்து கிருஷ்ணருக்கே தேவையான அழகாக வந்து வெண்ணையும் வந்து அங்கே எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கடகடன் வந்து பூஜைக்கு வந்து உட்காந்துட்டேன். ஸோ நான் வந்து பூஜை வந்து நாங்கள் வந்து பண்ணி முடிச்ச உடனேவும் பையனும் வந்து வந்துட்டோம். அதுக்கு மட்டும் அவன் வந்து நீ கொஞ்சம் எழுந்து வாடா, அதுக்குள்ளே கொஞ்சம் ஒரு மாதிரி அவன் இது பண்ணி தூங்கி கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டான். அதுக்கப்புறம் அவனை வந்து ரெடி ஆக்கிட்டு மெடிசன்லாம் போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் பரவாயில்ல. ஸோ எங்களுக்கெல்லாம் வந்து ஓரளவுக்கு சரியாயிடுச்சு. பட் அவனுக்கு தான் ரொம்ப இதுவாக இருந்தது அப்படிங்கிறதுனால இன்னைக்கு ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்தாதான் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு அவனை கொஞ்சம் தூங்கி ரெஸ்ட் எடுக்க வச்சுட்டு நான் வந்து பூவெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருந்தேன். இந்த பூ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவுமே அந்த இதுல வந்துட்டு கிடைச்ச ஆர்டிஃபிஷியல் பூ மாதிரி தான். நம்ம டெக்கரேட் பண்றதுக்காக நிறைய வந்து வாங்கி வச்சிருந்தோம்ல, அந்த பூ தான் வச்சிருந்தேன். வீட்டில் தான் வந்து எனக்கு வந்து ரோஸ் வந்து என்னோட செடியிலேருந்து வந்து கொஞ்சமாக ரோஸ் வந்து எடுத்துட்டு கொஞ்சம் துளசியும் எடுத்துட்டு நான் முதல்ல சொன்ன மாதிரி அதை வச்சுட்டேன். ஸோ அப்புறமா வந்து பையனை விட்டே வந்து நீ வந்து கற்பூர தீபாரதனை வந்து பண்ணு, ஏன்னா இது மெயினாக வந்து குழந்தைங்களுக்கு தான் இந்த ஃபெஸ்டிவல். ஸோ அதனால வந்து அவனை வந்து நான் அவனுக்கு அது ரொம்ப பிடிக்கும். அண்ட் அவன் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணியும் அதை வந்து செய்வான். ஸோ பசங்களையும் வந்து இதுலலாம் இன்வால்வ் பண்ணணும் அப்படிங்கிறதுனால நீ வந்து கற்பூர தீபாரதனை காட்டு அப்படின்னு சொன்ன உடனேவும் அவன் வந்து அதையும் வந்து இது பண்ணிட்டான். ஸோ இப்படிதான் போச்சு எங்களோட ஒரு சிம்பிள் கிருஷ்ண ஜெயந்தி செலிப்ரேஷன்ஸ். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம வந்து லைக் பண்ணி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த என்னோட சேனலுக்கும் வந்து மறக்காம வந்து எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much for வாட்சிங். பை.